வணக்கம். கிறிஸ்து பிறப்பு என்று சொன்னாலே ஒரு பெரிய ஆனந்தம். கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டத்தை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் கொண்டாட வேண்டும். ஏன் இந்த கிறிஸ்து பிறப்பை உலகத்தில் இருக்கிற எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்றால், மனிதனாய் பிறத்தல் என்பது வரம், மனிதனாய் வாழ்தல் என்பது தவம், மனிதனாய் மலர்தல் என்பது தெய்வீகம். இந்த மூன்று வார்த்தைகளின் பின்னணியிலே மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று நமக்கு ஔவையார் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மானிட பிறப்பு என்பது சாதாரணமான ஒரு பிறப்பல்ல, அது வரம் வாங்கி வந்து பிறக்கின்ற ஒரு பிறப்பு. இந்த மனிதனாய் பிறப்பல் என்பது தற்செயலாய் நடந்து விடுகிற ஒன்றல்ல, அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆசீர்வாதமான ஒரு தன்மை. நாம் ஏதோ பிறந்தோம் ஏதோ இறந்தோம் என்பதல்ல, மனிதனாய் கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். இந்த இயற்கை எனக்கு இந்த இயற்கையினுடைய போக்கிலே இறுதி போக்கான அல்லது இறுதி வளர்ச்சியான மனிதனாய் வளர்வதற்கும் மூளையோடு இருப்பதற்கும் சிறுமூளையோடு சிந்திப்பதற்கும் மனிதத்தன்மையோடு வாழ்வதற்கும் தேவையான ஆற்றல் சக்தி எல்லாம் கொடுத்து என்னை இந்த பூமியிலே ஒரு மனிதனாக பிறக்கச் செய்திருக்கிறது. ஆகவே மனிதனாய் நான் பிறந்திருப்பது என்பது ஒரு வரம். இந்த மனிதனாய் வாழ்தல் என்பது ஒரு தவம். ஏன் தவம் என்று சொல்ல வேண்டும் என்றால், காக்கா காக்காவாக கடைசி வரைக்கும் வாழும், ஒரு சிட்டுக்குருவி சிட்டுக்குருவியாக கடைசி வரை வாழும். அது தன் தடத்திலிருந்து மாறாது, மாற முடியாது. ஆனால் மனிதன் என்பவன் தானே தனிதனாக மனிதனாக வாழ்ந்தால்தான் இறுதி வரை மனிதனாக வாழ முடியுமே தவிர, இல்லை என்றால் அவன் நிச்சயமாக தடம் மாறிவிட முடியும். எனவே மனிதனாய் வாழ்தல் என்பது ஒரு தவம், அது ஒரு சாதாரண காரியம் அல்ல. மனிதனாய் வாழ்தல் என்றால் என்ன? மனித தன்மைகளை வெளிக்கொண்டு வருதல். எல்லோருக்குள்ளும் ஒரு விதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்குள்ளும் ஒரு விதையோடு தான் மனிதத்தன்மை என்கின்ற மனிதன் என்கின்ற விதையோடு தான் இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கின்றோம். எனவே மனிதர்கள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் என்பது உளவியலாருடைய கூற்று. நம்முடைய செயல்பாடுகளிலிருந்து, நாம் பேசுகின்ற மொழியிலிருந்து, நம்முடைய பழக்க வழக்கத்திலிருந்து, நாம் வைத்திருக்கின்ற விட்டு கொடுத்தல், இந்த ஆன்மீகம் எனும் அக்கறை எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்ற ஒன்று. மனிதனாய் மலர்தல் தெய்வீகம். மனிதனாய் மலர்தல் தெய்வீகம் என்று சொல்லுகிற பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை நாம் இங்கே எடுக்கின்றோம். அவர் மனிதனாகத்தான் இந்த பூமியிலே பிறந்தார். அவர் கடவுள், கடவுள் தன்மையை விட்டுவிட்டு மனிதனாக இந்த பூமியிலே மனிதனாக தோன்றினார் என்று சொல்லப்படவில்லை. மனிதனாகவே வாழ்ந்தார், மனிதனாகவே வந்தார், ஒரு குடும்பத்திலே பிறந்தார். பிறந்து நம்மை போல பத்து மாதம் தாய் வயிற்றிலிருந்து இந்த பூமியிலே விழுந்து நம்மை போல சிறுக சிறுக வளர்ந்து அவர் மனிதனாக என்ன செய்தார், வளர்ந்தார். ஆகவே இந்த மனிதனாக வளர்ந்து வருகிற பொழுது அவர் வைத்த கோட்பாடுகள், அதுவரை கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லப்படுகிறது. யார் யாரை வேண்டுமானாலும் பழிதீர்த்து கொள்ளலாம், சரியான அளவிலே பழிதீர்த்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் முதல் முறையாக வரலாற்றிலே ஒரு மனிதன், மனிதத்தன்மை என்பது அதல்ல, மனிதத்தன்மையினுடைய உச்சம் என்பது உன் வலக்கன்னத்தில் அறைபவனுக்கு உன் இடக்கன்னத்தையும் காட்டு.
உன்னை ஒருவன் உள்ளாடையை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உன்னுடைய மேலாடை முதற்கொண்டு எல்லாவற்றையும் கொடுத்து விடு. உன்னிடம் ஒருவன் ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் இரண்டு கல் தொலை வரை சென்று விடு என்று மனிதத்தினுடைய உச்சம் என்பது என்ன என்கின்ற ஒரு கோட்பாட்டை சொன்னது மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டினார். சிலுவையிலே தன்னுடைய உயிரை இறுதியாக கொடுத்தார். எனவே தான் நாம் சொல்லுகிறோம், மனிதனாக மலர்தல் என்பது தெய்வீகம். இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒரு மனிதன் இந்த பூமியிலே பிறந்து மனிதனாக தவம் செய்து வாழ்ந்து, அல்லது மனிதத்தன்மையை தவம் போல விடாப்பிடியாக வாழ்ந்து இறுதியிலே மனிதத்தன்மையோடு மரிக்கின்றார். சிலுவையிலே அவர் தன்னுடைய உயிரை இந்த உலகத்திற்காக, இந்த உலகத்தில் இருக்கிற தீமைகளை அழிப்பதற்காக, இந்த உலகத்தில் இருக்கிற நல்லவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தியாகம் செய்கிறார். ஆகவே இதுவரை மனித பிறப்புக்குள் பிறந்தவர்களுள் இயேசுவை போன்ற ஒரு மனிதத்தன்மையை உச்சத்தில் வாழ்ந்து காட்டவில்லை என்கின்ற காரணத்தினால் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இயேசுவினுடைய பிறப்பை கொண்டாட வேண்டும். கிறிஸ்து பிறப்பினுடைய கொண்டாட்டத்தை, உற்சாகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டு மகிழ வேண்டும்.